காட்டுத் தீயாக களத்தில் இறங்கிய திமுக, அனைத்தையும் சந்தித்த SRM, உள்ளே வந்த அண்ணாமலை. திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறி பாஜகவுடன் கூட்டணி வைத்த பாரிவேந்தருக்கு சொந்தமான கட்டிடத்தை திமுக அரசு குத்தகையை காரணம் காட்டி பழிவாங்க நினைத்ததாக பெரும் பரபரப்பு சம்பவம் அரங்கேறி வரும் வேளையில் தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில், அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திருச்சியில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு வரும் SRM ஹோட்டலை மூடும் முயற்சியில் திமுக அரசு ஈடுபட்டுள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. SRM ஹோட்டல் குழுமத்தின் நிறுவனர் திரு பாரிவேந்தர் அவர்கள் பெரம்பலூர் தொகுதியில் திமுக அமைச்சர் கே என் நேருவின் மகன் அருண் நேருவை எதிர்த்து போட்டியிட்ட காரணத்துக்காக பழிவாங்கும் நடவடிக்கையில் திமுக ஈடுபட்டுள்ளது. அரசுக்கு சொந்தமான இடத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு முறையாக குத்தகை பெற்று சுமார் முப்பது ஆண்டுகளாக ஹோட்டல் நடத்தி வரும் SRM குழுமத்தினை உடனடியாக காலி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துவது முற்றிலும் ஜனநாயக விரோதமானது. SRM குழுமத்தால் கட்டப்பட்ட ஹோட்டல் கட்டிடங்கள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பை இடிக்க திட்டமிட்டுள்ளதா திமுக அரசு? SRM நிறுவனம் குத்தகை காலத்தை நீட்டிக்க கோரி மூன்று முறை மனு அளித்தும் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் புறக்கணித்து வந்திருக்கிறது திமுக அரசு. எனவே இது தொடர்பாக SRM குழுமம் நீதிமன்றத்திடம் முறையிட்டு அந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கையில் திமுக அரசு உள்நோக்கத்தோடு மேற்கொள்ளும் இந்த நடவடிக்கை நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயலாகும். திமுக ஆட்சியில் அதன் நிர்வாகிகள் குறுநில மன்னர்கள் போல் செயல்படுவது வாடிக்கையானது. காலம் காலமாக நில ஆக்கிரமிப்புகளும் கட்ட பஞ்சாயத்தும் அத்துமீறல்களும் திமுக ஆட்சியின் ஒரு அங்கமாகவே விளங்கி வருகின்றன. ஆட்சி அதிகார திமிரில் அரசியல் காரணங்களுக்காக மற்றவர்களை பழிவாங்குவது திமுகவுக்கு வழக்கமானது. சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூட்டணிக்கு வரவில்லை என்பதற்காக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மண்டபத்தை இடித்து பழி தீர்த்து கொண்ட திமுக இன்னும் திருந்தவில்லை என்பதே தற்போது திருச்சி SRM ஹோட்டலை கைப்பற்ற நடக்கும் முயற்சி நிரூபிக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு ஆட்சி காலத்தில் இதுபோன்ற அராஜக செயல்பாடுகளால் தான் திமுகவை மக்கள் பத்தாண்டுகள் தூக்கி எறிந்தார்கள் என்பது சிறிதேனும் நினைவில் இருக்குமேயானால், பொதுமக்களின் வாக்குகள் மீது பயம் இருக்குமேயானால் மீண்டும் அதே போன்ற அநியாயமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் மக்கள் நலன் குறித்த அக்கறை சிறிதும் இன்றி செயல்படும் மூன்றாண்டு கால இருண்ட ஆட்சியால் மீண்டும் தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை என்பது நன்கு தெரிந்ததால் முடிந்தவரை குடும்பத்துக்காக சுருட்டுவோம் என்ற நோக்கத்தில் மட்டுமே செயல்படும் திமுக திருந்த வாய்ப்பே இல்லை என்பது மீண்டும் ஒருமுறை நிரூபணமாகியிருக்கிறது. சாமானிய பொதுமக்கள் மாண்புமிகு நீதிமன்றம் மீது கொண்டுள்ள நம்பிக்கையை சிதைப்பது போல நடந்து கொள்ளும் திமுக அரசை வன்மையாக கண்டிக்கிறேன். வழக்கு நிலுவையில் இருக்கையில் மாண்புமிகு நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயல்படும் இந்த ஜனநாயக விரோத நடவடிக்கையை திமுக அரசு உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன். கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சி இதுபோன்ற காட்டாட்சி காரணமாக தண்டிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதே போன்ற சம்பவம் ஏதும் அரங்கேறுமா என்ற நிலை தற்போது உருவாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.